Good morning friends. வெளியூர்லேருந்து பிள்ளைங்க வந்தால் அவங்க சின்ன வயசில் விரும்பி சாப்பிட்ட பலகாரங்கள், நான்வெஜ்ஜு, ஸ்வீட்ஸுன்னு நமக்கு என்ன கைவலி கால்வலி இருந்தாலும் செஞ்சு கொடுத்து அவங்க சாப்பிட்றத பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்பாக்களும் எம்டன் மகன் நாசர் மாதிரி ஈரல் எடுத்து வை, நல்லி எடுத்து வை அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க பாருங்கள். ஆனால் வெளியூரில் பெரிய பெரிய ஹோட்டலில் இதை விட டேஸ்டி ஃபுட்டு நிறையா சாப்பிட்ட பசங்களுக்கு சின்ன வயசில் சாப்பிட்டது இப்போ பிடிக்குமா அப்படின்னு கூட தெரியாது. ஆனால் இதெல்லாம் செய்து கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு ஊருக்கு அனுப்புனா தான் பிறவி பயன் அடைஞ்ச மாதிரி நிம்மதி பெருமூச்சு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் டிஃபனோட ரவா kesari செய்து கொடுத்தாச்சு. டிஃபனுக்கு தோசையும் அதுக்கு தொட்டுக்கிற மிளகு தக்காளி கீரை soup பும் செஞ்சாச்சு. ஏன்னா கீரையெல்லாம் ஊர் பக்கம் வந்தால் தானே நிறையா சாப்பிட முடியும். ஜாலியாக சமைச்சு ஹாப்பியாக சாப்பிடுவோம். இப்படி பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தோம் நேரம் இல்லாமல் விட்டு போன பதார்த்தங்கள், மறந்து போன பதார்த்தங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்து இது பிடிக்குமே பிள்ளைக்கு, அதை மறந்து செய்யாமல் விட்டாச்சே, அது பிடிக்குமேன்னு புலம்புதே மனசு. எப்பா ஒரு அம்மாவாக நம்மளை புலம்ப வைக்கிறாங்கப்பா.